தேஞ்சிர போதுனே.
டைல்ஸ் தேயல சார்.
கடப்பாறைய சொன்னேன்.
கடப்பாறை weak, tiles strong.
Anuj tiles, ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.
எண் 126 மாண்புமிகு உறுப்பினர் AME Prabhakar ராஜா, மாண்புமிகு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சென்னை மாநகராட்சி பகுதியில் 5 கோட்டங்களில் உயர் தாழ்வழுத்த மின்கம்பிகள் புதைவிடங்களாக மாற்றப்பட்டுள்ளன. KK நகர், வியாசர்பாடி மற்றும் தண்டையார்பேட்டை ஆகிய 3 கோட்டங்களில் மேல்நிலை மின்கம்பிகளை புதைவிடங்களாக மாற்றுவதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு KFW நிதி நிறுவனத்தினுடைய நிதி வேண்டி அனுப்பப்பட்டுள்ளன. நிதி அனுமதி கிடைக்கப்பெற்றவுடன் விருகம்பாக்கம் தொகுதி 138வது வார்டு MGR நகர் பகுதிகளில் புதைவிடங்கள் அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பிரபாகர் ராஜா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதி வார்டு எண் 138 எம்ஜிஆர் நகரை பொறுத்தவரை அனைத்து தெருக்களும் மிகுந்த குறுகிய தெருக்களாக இருக்கும். 18 அடி 15 தெருக்களாக இருக்கும். ஆகவே அங்கே செல்லக்கூடிய உயர்நிலை மின்கம்பங்கள் மக்களுக்கு ஒரு சில இடங்களில் ஆபத்தாக இருக்கிறது. குறிப்பாக முல்லை தெரு, அன்னை சத்யா நகர், பாரதியார் தெரு போன்ற இடங்களில் 44 தெருக்களில் அமைச்சர் அவர்கள் விரைந்து புதைவிட மின்கம்பங்களை செய்து தருவாரா? மேலும் வார்டு எண் 127, 28, 29, 36, 37 ஆகிய வார்டுகளுக்கும் உடனடியாக புதைவிட மின்கம்பங்களை அமைத்து தருவார் என்று தங்கள் வாயிலாக கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, விருகம்பாக்கம் தொகுதி மட்டுமல்ல, சென்னை மாநகராட்சியில் விடுபட்ட அனைத்து பகுதிகளுக்குமே விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டு அதற்கான பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. நிதி வேண்டி அனுப்பப்பட்டுள்ளன. நிதி அனுமதி கிடைக்கப்பெற்றவுடன் உடனடியாக அந்த பணிகள் மேற்கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பிரபாகர் ராஜா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அமைச்சர்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டு, மேலும் ஒவ்வொரு பருவமழை காலங்களிலும் மழை பெய்யும் பொழுதே அந்த பில்லர் பாக்ஸ்ல ஒரு அடி தண்ணீர் வந்தன. மக்களின் நலன் கருதி மின்சாரத்துறை அதிகாரிகள் மின்சாரத்தை துண்டிப்பது வழக்கமாக உண்டு. நம் திராவிட நாயகன் முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு மழை காலங்களிலும் அந்த பில்லர் பாக்ஸை 2 அடி ஹைட் செய்து எங்கள் தொகுதியிலே பல்வேறு இடங்களில் மழை பெய்யும் போதே தடையெல்லாம் மின்சாரம் வழங்கிய அமைச்சருக்கும் முதலமைச்சர் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இன்னும் விடுபட்ட பல்வேறு பகுதிகளில் அந்த பில்லர் பாக்ஸை முதல் அமைச்சர் அவர்கள் ஹைட் செய்து தருவார் என்று கேட்டுக்கொண்டு, மேலும் விருகம்பாக்கம், கலைஞர் நகர், சாலிகிராமம், கோயம்பேடு, நெசப்பாக்கம் வளர்ந்து வரக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய சூழலில், ஜனத்தொகை அதிகமாக கூடிய சூழலில் அந்த பகுதியில் 110 kV துணை மின் நிலையங்கள், 2 துணை மின் நிலையங்களை அமைச்சர் அவர்கள் அமைத்து தருவார் என்று தங்கள் வாயிலாக கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, சென்னை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் மழை காலங்களில் பாதிப்பு ஏற்பட்டால் எந்த வித பாதிப்பும் இல்லாமல் சீரான மின் விநியோகம் செய்வதற்காக அந்த பில்லர் பாக்ஸ் ஒரு மீட்டர் அளவிற்கு உயர்த்தப்பட்டிருக்கின்றன. விடுபட்ட பகுதிகளில் இந்த ஆண்டு அந்த பணிகளை எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே மாநகராட்சி பகுதியில் முழுவதுமாக அந்த பில்லர் பாக்ஸ் 1 மீட்டர் அளவுக்கு உயர்த்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் விருகம்பாக்கம் தொகுதியில் 238 RMU புதிதாக அங்கே நிறுவப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. 5 துணை மின் நிலையங்கள் அங்கே பணிகள் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதற்கான நிர்வாக அனுமதியும் வழங்கப்பட்டிருக்கின்றன. மாண்பு உறுப்பினர் 2 துணை மின் நிலையங்கள் கேட்டிருக்கின்றார். அது அரசு கவனத்தில் கொள்ளும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவர் மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் MC Shanmugaiah.
ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் தூத்துக்குடி தாலுகா மறவன்மடம் ஊராட்சியில் 110 கிலோவாட் துணை மின் நிலையம் அமைக்கப்பட உள்ளது. அதில் டெண்டர் கோரப்பட்டுள்ளது. மீண்டும் பண்டாரம்பட்டி கிராமத்தில் குறைந்த மின்னழுத்தம் உள்ளதால் புதிய மின்மாற்றி அமைத்து தருமாறு பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஒட்டப்பிடாரம் தொகுதியில் 2 துணை மின்னியங்கள் அமைப்பதற்காக துறை நடவடிக்கை எடுத்து அதில் ஒரு துணை மின்னியங்களுக்கு நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றன, இன்னொரு துணை மின்னியங்களுக்கு நிர்வாக அனுமதிக்காக அனுப்பப்பட்டுள்ளன. எனவே அந்த பணிகள் எடுத்துக்கொள்ளப்படும். அதேபோல புதிய மின்மாற்றிகள் வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றார். இந்த வாரத்தில் துறையினுடைய அதிகாரிகள் அறிவுறுத்தப்பட்டு அங்கே ஆய்வு செய்யப்பட்டு தேவை ஏற்படின் அது மாற்றி அமைக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.